Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் சிதம்பரத்தில் இருக்கிற எல்லை காவல் தெய்வம் பிரம்மராயர் கோயில் தாங்க பார்க்குறோம். நாங்கள் போயிட்டு வந்தது தான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலான்னு போட்டிருக்கேன். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது போயிட்டு வந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம், நாற்பது ஐம்பது வருஷமாக போனதில்லை. இப்போ நாங்கள் தேர் தரிசனம் போகும்போது அந்த கோவிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்தோம். அதான் ஒரு ஞாபகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த பிரம்மராயர் வந்து சுயம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அங்கே இருக்கிற அந்த கர்ப்பகிரகத்தில் இருந்து கூட எடுத்திருக்கேன் நான். ஆனால் பின்னாடி வந்து இப்போ கருங்கல்லில் கட்டியிருக்கிறாங்க அந்த பிரம்மராயர். இது செவத்துலேயே தான் அப்படியே இருக்கும் சுவாமி. இங்கே லக்ஷ்மி கோயில், நவகிரகம், சப்த கன்னியர் எல்லாமே இருக்குது. சுற்றி பிரகாரம் கூட அப்போல்லாம் வந்து நிலத்துக்கு நடுப்புற இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து சிமெண்ட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த குதிரை காலில் பார்த்தீங்கன்னா சீட்டு நிறைய எழுதி கட்டியிருக்கும். இது என்னென்னா கொஞ்சம் என்னென்ன நிறைவேறணுமோ, குறைகள்லாம் இருந்தால் அந்த சீட்டில் எழுதி குதிரை காலில் கட்டினா சீக்கிரம் நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை அந்த காலத்துலேருந்து இருக்குது. அதனால தான் அதில் சீட்டெல்லாம் எழுதி கட்டியிருக்கிறாங்க. இது ஒரு மாதத்துக்குள்ளே அப்படிலாம் வந்து சீக்கிரமாக அது வந்து நிறைவேறிடும், காணா போன பொருள்லாம் கூட கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. அதனால தான் அந்த ரெண்டு குதிரை கால்கள்லேயும் சீட்டு நிறையா கட்டியிருக்கிறாங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு பிரகாரம் ஃபுல்லாகவே சுற்றி காமிச்சிட்ருக்கேன். இது விநாயகர் இருப்பாருங்க ஃபஸ்ட்டு ப்ர கோவிலில். அதுக்கப்புறம் சுற்றி வந்தால் முருகன், வள்ளி தெய்வ யானை, நவகிரகம் எல்லா சுவாமியுமே இருப்பாங்க இந்த கோவிலில். இப்போ நல்லா ரெனோவேட் பண்ணி அழகாகவே கட்டியிருக்காங்க. நாங்கள் சின்ன பிள்ளையெல்லாம் வரும்போது பார்த்தா காட்டுக்குள்ளே போய் இந்த கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இது வந்து எல்லை காவல் தெய்வம் ஐயனார் மாதிரி. இந்த பிரம்மராயர்ன்றது ஐயனார் மாதிரி குதிரையில் வருவாங்க அப்படின்னுவாங்க. வந்து கா நம்ம நம்ம ஊர் சிதம்பரத்தையே காக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இதில் காமிச்சிருப்பேன் பாருங்களேன். இதான் வந்து சுவாமி பிரம்மராயர் அப்படின்னு சொல்கிறது. இந்த சுவாமி தாங்க. இது வந்து முன்னாடி இருக்குது பாருங்கள் சிமெண்ட்டில். அது வந்து சுயம்புவாய் சிமெண்ட்டு மாதிரி இருக்கும். அது சுயம்புவா செவத்தில் அப்படியே வச்சுருப்பாங்க. பின்னாடி இருக்கிறது வந்து இப்போ கருங்கல்லில் வச்சுருக்கிறாங்க, நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த கோவில் வந்து இப்போ அந்த பைபாஸ் ரோடு வழியாக, கடலூர் பைபாஸ் ரோடு வழியாக போனால் ஈஸியாக போயிடலாம். முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி போக முடியாது. இது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் சிதம்பரத்தில் சாப்பிட்டது தான் இது. ஹோட்டலில், ஏ டு பி ஹோட்டலில். இது வந்து அனந்தீஸ்வரன் கோயில். அப்படியே நாங்கள் அனந்தீஸ்வரன் கோயில், இளமையாக்கினார் கோயிலெலாம் போயிட்டு வந்தோம் இந்த தடவை. அன்றைக்கி தரிசனம், ஆனி திருமஞ்சனம் இல்லையா, தரிசனம் டயத்தில் எல்லா சிவன் கோயில்களுமே சிவனுக்கெல்லாம் அபிஷேகம் அலங்காரம் பண்ணுவாங்க. அதே மாதிரி நாங்கள் போயிட்டு வந்தோம். முன்னாடி அங்கே இருக்கும்போது சிதம்பரத்தில் பிரதோஷத்துக்கு இந்த அனந்தீஸ்வரன் கோயிலெலாம் போயிட்டு வருவோம். நாங்கள் அங்கே உட்காந்து தான் ஃபோட்டோ எடுத்திருக்கோம். அனந்தீஸ்வரன் கோயில் பிரகாரம் தான் இதுவும். இளமையாக்கினார் கோயில் நான் எடுக்கலை, இந்த கோவில் மட்டும் எடுத்தோம். அதுவும் ரொம்ப பழமையான கோயில் தான். எவ்வனேஸ்வர், எவ்வனாம்பாள் இருப்பாங்க.
அது வந்து இன்னும் ஒரு சமயத்தில் நம்ம எடுத்து போடலாம். இது ஃபுல்லாக நான் அனந்தீஸ்வரன் கோயில் தான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வீடியோ தான், இருந்தாலும் ஒரு ரிமெம்பரன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். Thank you friends. வாழ்க வளமுடன்.